ஸோ அப்போ நம்ம வந்து வாங்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி எவ்வளோ நியரில் வாங்குகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ வெரி க்ளோஸுங்க அந்த உங்களுக்கு அந்த மெயின் ரோடு. ஸோ எல்லா ஃபெசிலிட்டியுமே இங்கே பக்கத்துலேயே இருக்குங்க. நல்ல ஒரு on road property, prime location. So நீங்கள் சிட்டிக்குள்ளேயே வாங்கணும், கொஞ்சம் ரேட்டு சீப்பாக வாங்கணும், பக்கத்துலேயே எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கும்னு நினச்சிங்கன்னா இது போல் ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. நல்ல ஒரு ரேட்டு. அனைவருக்கும் வணக்கம். Welcome to digital advertising YouTube channel. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி ஒரு ரீசேல் அப்பார்ட்மெண்ட்டு தான் பார்க்க வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா chennai சேத்துபட்டில் இருக்குங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ரோடு ஆன் ரோட் பக்கத்துலேயே நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த ரோடு வந்து நிக்கோலஸ் ரோடு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் நம்ம பார்க்கக்கூடிய ரீசேல் அப்பார்ட்மெண்ட் அமைஞ்சிருக்குங்க. இன்னும் சொல்லப்போனால் பக்கத்துலேயே railway station, Chetpet railway station just ஒரு 3 மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குது. ரொம்ப பக்கத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய வீடுங்க. சரி வாங்க இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து அப்படியே வாக்கபிள் டிஸ்டன்ஸ் ஆன் ரோட் பிளாட்டுங்க. ஆன் ரோட் சைட்டு நம்ம பார்க்கக்கூடிய வீடு. இந்த 121 போட்டிருக்கும் போதே இதான் மெயின் டோருங்க. உள்ளே வந்துட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 5 அடி பாதை அந்த லெவலில் தான் இருக்குது. கார் பார்க்கிங் கிடையாது, பைக் பார்க்கிங் மட்டும்தான். மேலே 2 பேர் பேசிகிட்டு இருக்காங்க பாருங்கள் அந்த செகண்ட் ஃப்ளோரில். அந்த வீடு தான் நம்ம பார்க்கக்கூடிய வீடு. வீடு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரே ஒரு மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கார் பார்க்கிங் இல்லை அப்படிங்கிறது மட்டும்தான். ஆனால் கார் பார்க்கிங் மட்டும் இருந்திருந்தால் இந்த வீட்டோட ரேட்டுங்கிறது வந்து வேற லெவலில் போயிருக்கும். வீட்டோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 49 லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. ரேட்டை வந்து நெகோஷியேட் பண்ணி பேசிக்கலாம். ஓகேங்க, வீட்டுக்குள்ளே வந்துட்டோம். ஸோ மெயின் கேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி பர்பஸ்க்கு ஒரு கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் டீ குட் மெயின் டோர் தான். இப்போ நம்ம பார்க்குறது வந்து லிவிங் ஹால். நல்ல ஒரு ஸ்பேசிஸான லிவிங் ஹாலுங்க. 750 ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டப் ஏரியா, 313 ஸ்கொயர் ஃபீட் வந்து உங்களுக்கு யூடிஎஸ்ஸாக கொடுக்குறாங்க. ஸோ வீடு வந்து நல்லாவே இருக்குது. மணலில் கட்டின வீடு இது எல்லாமே. மொத்தமாக பார்த்தீங்கன்னா மொத்த இடம் இந்த வீட்டோட, அதாவது இந்த பில்டிங்கோட மொத்த இடம்னு பார்த்தீங்கன்னா 1882 ஸ்கொயர் ஃபீட்டு மொத்த இடம். இதில் மொத்தமாக 6 வீடு மட்டும் இருக்குது. நம்ம பார்க்கக்கூடிய வீடு செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது. ஸோ லிவிங் ஹாலில் அசஸ் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து ரெஸ்ட் ரூம் இந்தியன் சைடில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுக்கு பக்கத்துலேயே லெஃப்ட் சைடில் திரும்பினோம்னா இந்த பக்கம் வந்து நல்ல கிச்சன் இருக்குது. நல்ல பெரிய கிச்சன், ஸ்பேசிஸான கிச்சன் நல்லா இருக்குது உங்களுக்கு.
ஜன்னல் எல்லாம் நான் வீடு வந்து நல்லா வெளிச்சமாக இருக்குங்க. ஸோ நான் லைட் போட்டு எடுத்தேன். என்னென்னா ஸோ கிளைமேட் ரொம்ப இருட்டாக இருந்ததுனால உங்களுக்கு ஃபுல்லாகவே லைட் போட்டு எடுத்திருக்கேன். வீட்டோட ஃபஸ்ட் பெட்ரூம் பார்க்கலாம். ஸோ இது வந்து ஃபஸ்ட் பெட்ரூமு. ஸோ கன்ஸ்ட்ரக்ஷன் ரொம்ப நல்லாயிருக்கு. வீடும் ரொம்ப அழகாக பராமரிச்சிருக்காங்க. 12 இயர்ஸ் ஓல்டு தாங்க. இந்த பில்டிங் கட்டி 12 வருஷம் தான் ஆகுது. ஸோ ரொம்ப பழைய வீடெல்லாம் கிடையாது. அடுத்ததாக இப்போ நம்ம செகண்ட் பெட்ரூம் பார்க்கலாம். இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாஸ்டர் பெட்ரூம், பெரிய பெட்ரூமு. இந்த வீட்டை பார்க்கணும், நேரில் பார்க்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. ஸோ நீங்கள் நேரில் பார்க்கும்போது இந்த டாக்குமெண்ட் ப்ளஸ் வந்து இந்த வீட்டோட பிளான் எல்லாமே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து பெரிய பெட்ரூம். அந்த பெட்ரூம்லேருந்து அசஸ் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா பால்கனி. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கனாலே மெயின் ரோடு எல்லாமே உங்களுக்கு பக்கத்துலேயே தெரியும். ஸோ அப்போ நாம் வந்து வாங்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி எவ்வளோ நியரில் வாங்குகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ வெரி க்ளோஸுங்க அந்த உங்களுக்கு அந்த மெயின் ரோடு. ஸோ எல்லா ஃபெசிலிட்டியுமே இங்கே பக்கத்துலேயே இருக்குங்க. நல்ல ஒரு on road property, prime location. So நீங்கள் சிட்டிக்குள்ளேயே வாங்கணும், கொஞ்சம் ரேட்டு சீப்பாக வாங்கணும், பக்கத்துலேயே எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கும்னு நினச்சிங்கன்னா இது போல் ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. நல்ல ஒரு ரேட்டு 49 லட்ச ரூபாய், நெகோசியேஷன் பண்ணிக்கலாம். ஸோ செகண்ட் பெட்ரூமோட அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் இப்போ நம்ம பார்க்குறோம். இது வந்து உங்களுக்கு வெஸ்டர்னில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்க, இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே எல்லாம் பார்த்துட்டோம். இப்போ வந்து நம்ம மாடிக்கு போகலாம். ஸோ உங்களுக்கு எல்லாமே கொடுத்துட்டேன், எல்லா டீட்டெயிலும். 750 ஸ்கொயர் ஃபீட்டை வந்து உங்களுக்கு பில்டப் ஏரியா, யூடிஎஸாக வந்து 313 ஸ்கொயர் ஃபீட் வந்து யூடிஎஸ் கொடுக்குறாங்க. ஃபேஸிங் வந்து நார்த் ஃபேஸிங் வீடு, 12 இயர்ஸ் ஓல்டுங்க. ஸோ எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு பக்காவாக கொடுத்துருக்கேன். ஸோ வீடு உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், மிஸ் பண்ணாமல் நேரில் வந்து பாருங்கள். இதோட ரேட்டு வந்து 49 லட்ச ரூபா. பக்கா ரிவர் சாண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன், நியர்பைலேயே ஆல் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்குது. chennai சிட்டிக்குள்ளேயே நீங்கள் ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி வாங்கணும், ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு ஒரு பெட்டரான ப்ராப்பர்ட்டி. கார் பார்க்கிங் கிடையாது, ஒன்லி பைக் பார்க்கிங் மட்டும்தான். ஸோ இதுவே எனக்கு போதும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டியை நேரில் மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.